பெரியவா சரணம். இன்னைக்கு ஜூலை நாலு. பெரியவா இங்கே இருக்கா. இன்னைக்கு தலைப்பு கூட்டாக இணைந்து சேவை செய்ய வேண்டும். நஹி ஜானபதம் துஹம் ஏக சோஷிதும் அர்ஹதி என்று ஒரு வசனம் இருக்கிறது. ஓர் கஷ்டத்தை பற்றி ஒருவன் கவலைப்பட்டு பிரயோஜனமில்லை என்று இதற்கு அர்த்தம் பண்ணிக்கொண்டு நம் மதத்தில் சமுதாய சேவைக்கான உணர்ச்சியே இல்லை என்று சொல்கிறார்கள். இது தவறு. உண்மையில் இதன் பொருள் வேறு. ஏக அதாவது ஒருவன் என்ற சொல்தான் இங்கே முக்கியமானது. தனி ஒருவனாக இருந்து கொண்டு ஊர் கஷ்டத்தை பார்த்து இவனும் அவர்களோடு சேர்ந்து அழுவதால் பயனில்லை. பலர் இணைந்து அந்த கஷ்டத்தை தீர்க்கும் விதத்தில் செயலில் இறங்க வேண்டும் என்பதே இதன் பொருள். ஒன்று, வெறுமனே கவலைப்படுவதால் ஆகப்போவது ஒன்றுமில்லை, செயலில் இறங்க வேண்டும். இரண்டாவது, தனியாக பண்ணினால் எடுபடாது, பலர் கூட்டாக இணைந்து செயல்பட வேண்டும். பெரியவா சரணம். Thank you.